ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த முளைக்கட்டிய பயிரை வச்சு நான் எப்போ இப்படி வந்து சப்பாத்திக்கு வந்து இப்போ எப்படி சூப்பராக கிரேவி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு ஒரு மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு சின்ன தக்காளி, இதை வந்து லேசாக நம்ம குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ குக்கரை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு.
பெற்றோரிட்ட பெயர்.
கொஞ்சமாக நம்ம சோம்பு போட்டுக்கலாம்.
காத்தவராயன் என்பதாகும். தனது தந்தையிடமோ
சோம்பு ரெண்டு பட்டை கிராம்பு, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஸ்பைஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மேலாயிரம் புலவர் வளர்ச்சியடைந்தார்.
தெரியுதா? கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். போட்டுக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தக்காளி வெங்காயம், இதை மாதிரி பேஸ்ட்டாக போட்டால் தான் கிரேவி நமக்கு திக்னஸாக இருக்கும்.
கழித்து படிக்கும் செம்படை கவனிங்கள்.
இது நல்லா வதங்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
பெயர் எனப்படுகிறது.
தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த ஸ்மெல்லு பச்சை ஸ்மெல் எல்லாம் நல்லா போகணும். போன பிறகு நல்லா வதக்கிக்கலாம்.
கதவைத் திறந்தாள். படித்த பயன் என்று
இப்போ அது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக சிக்கன் பவுடர், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், குழம்புத்தூள், இது மூணையும் போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நல்லா இது தூள்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம பயிர் வந்து எவ்வளோ குவான்டிட்டி நமக்கு வேணுமோ அவ்வளோ நம்ம போட்டுக்கலாம். இது நான் க ஊற வைக்கும் போதே க்ளீன் பண்ணி தான் ஊற வச்சுருந்தேன் இது. அதனால் நம்ம எதுவும் பார்க்க வேணாம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எப்படி இருக்குது அது அரோமா நல்லாயிருக்கும். ஐயோ பயிர் நல்லா எல்லாமே முளைச்சிருச்சு, ஒன்று கூட டேமேஜ் கிடையாது, எல்லாம் முளைச்சிருச்சு. இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ கவனிச்சிங்களா? இப்போ வந்து நான் பயிரை வந்து வேக வச்சு போடல, நம்ம முளை கட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது அப்படியே தான் நான் போட்டிருக்கேன், வேக வைக்கல. இனிமேல் தான் போட்டு ஒரு நம்ம விசில் விட்றோம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவி தானே, கிரேவி தகுந்த மாதிரி சப்பாத்திக்கு தான் இப்போ கிரேவி வைக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா சுற்றி இருக்கிற மசாலா எல்லாத்தையும் வலிச்சு போட்டுக்கணும். பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு மூணு விசில் வச்சா போதும். உப்பு காரம்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க.
நல்லா உப்பு காரம்லாம் பார்த்துக்கிட்டு போட்டு ஒரு மூணு விசில்.
சதுர
ஓகே, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, அப்படியே எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து சூப்பராக பச்சை பயிறு சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதை மாதிரி தான் குருமா வைக்கணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Manali market channel subscribe பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், இட்லி தோசை இதெல்லாம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் தானே. Okay, thank you.